அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைவு இல்லையா? அதுதான் நம்மகிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது. என்ன துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும், நோய் வந்தாலும், நொடி வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், வலிகள் வந்தாலும், வாதைகள் வந்தாலும் அனைத்தையும் இறைவன் பார்த்து கொள்வார் என்று அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒவ்வொரு காரியங்கள் செய்யும்போது எல்லாமே நம்மளை விட்டு அகன்றுவிடும் இல்லையா? துன்பமில்லாத வாழ்க்கை ஒன்றுமே இல்லை, எல்லாமே நிறைவு தான். பாருங்கள், இந்த மாதம் கடைசியில் நிற்கிறோம் நம்ம. இந்த மாதம் எப்படி கடந்தது? இறைவன் வல்லமையால் நமக்கு கடந்து சென்றது இல்லையா? இந்த மாதம் முழுமைக்கும் தானியேலை தான் கொடுக்கிறார் இல்லையா? நாம் நிறைவாக அதை வாசித்து பார்த்துருக்கிறோமா? அந்த தானியேல் நூல் வாசிக்கும் போது அதன் உட்பொருள் என்ன என்று நாம் கண்டு கொண்டோமா? அப்படி கண்டு கொண்டோம் என்றால் நாம் தான் பேர் பெற்றோர்கள் இல்லையா? நம் நோடு இறைவன் இருந்து நம்மளை வழி நடத்துவார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? தானியேல் நூல் அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய. அவருடைய மகனாகிய பெல்த்தசார், இவற்றை எல்லாம் நீர் அறிந்திருந்தும் உம் இதயத்தை தாழ்த்தி கொள்ளவில்லை. ஆனால் விண்ணக ஆண்டவருக்கு எதிராக உம்மையே உயர்த்தினீர். அவரது கோவிலின் கிண்ணங்களை கொண்டு வரச் செய்து நீரும் உம் உயர்குடி மக்களும் உம்முடைய மனைவியரும் வைப்பாட்டியரும் அவற்றிலிருந்து திராட்சை மது குடித்தீர். மேலும் காணவோ கேட்கவோ எதையும் உணரவோ இயலாத வெள்ளி, பொன், வெண்கலம், இரும்பு, மரம், கல் கல் ஆனா ஆகியவற்றிலான தெய்வங்களை புகழ்ந்தீர். ஆனால் உமது உயிரையும் உம் வழிகளையும் தம் கைக்குள் வைத்திருக்கும் கடவுளை நீர் பெருமைப்படுத்தவில்லை. ஆகையால் அவர் இந்த கையை தம் திருமுன்னிருந்து அனுப்பி இந்த எழுத்துக்களை பொறிக்கச் செய்தார். பொறிக்கப்பட்ட சொற்களான மேனே மேனே தேகால் பார்சின். இவற்றின் உட்பொருள்: மேனே, கடவுள் உமது அரசின் நாட்களை எண்ணி வரையறுத்து அதனை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். தேகேல், நீர் திராசில் நிறுத்தப்பட்டீர், எடையில் மிகவும் குறைந்துள்ளீர். பார்சின், உமது அரசு பிரிக்கப்பட்டு மோதியருக்கும் பாரசீகருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. உடனே பெல்த்தசாரின் ஆணைப்படி தானியேலுக்கு அரச உடை உடுத்தி கழுத்தில் பொன்மாலை அணிவித்தனர். மேலும் அரசில் மூன்றாம் நிலையில் தானியேல் அமர்த்தப்படுவார் என்று முரசறைந்தார். அந்த கை எழுதினதை யார் விளக்கம் கூறுறா? தானியேல் விளக்கம் கூறுறார். எதுக்கு என்ன எழுதியிருக்கு? ஏனென்றால் கடவுள் உமது அரசின் நாட்களை எண்ணி வரையறுத்து அதனை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். முதல்ல அவர் என்ன சொல்றாரு? நீ உன் தகப்பனை போல் இல்லை, நீ கடவுளை பெருமைப்படுத்தவில்லை. புனிதமிகு கோயிலிருந்து கொண்டு வந்த அனைத்து பொருட்களையும் நீ, அந்த அனைத்து பொருட்களுமே இறைவனுக்குரிய பொருட்கள், அதை நீ சொல்லவில்லை. ஆனால் நீ வணங்குகின்ற அந்த கல் மண் அதை அனைத்தையுமே நீ பெருமைப்படுத்துகிறேன்னு சொல்றாரு. மக்களை, இது நான் சொல்லலை, இறை வார்த்தையிலேயே நீங்கள் வாசிக்கும் போது அனைத்தையும் தெரியும். கேட்பதை விட வாசித்து பாட்டு கேட்குறீங்க, கேட்டுட்டு நீங்கள் வாசிக்கும் போது அதனுடைய உட்பொருள் அனைத்துமே பொறி தெரியும் இல்லையா? ஆகையால் தான் அந்த கையை கொண்டவர் எழுத்துக்களை பொறிக்க செய்கிறார் இல்லையா? அந்த பொறிக்க செய்த எழுத்துக்களுமே கடவுள் உமது அரசின் நாட்களை எண்ணி வரையறுத்து அதனை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். நீர் திராசில் நிறுத்தப்பட்டீர், எடையில் மிகவும் குறைந்துள்ளீர் என்றால் இவர் நல்லது செய்யலை. எப்போதும் குடியும் கூத்தடியுமா தான் இருக்குது இல்லையா? அப்படி குடியும் கூத்தடியுமா இருக்கும்போது என்ன நடக்கும்? எல்லாமே இவர் கையை விட்டு போகும். அடுத்தாப்புல பாருங்க, உமது அரசு பிரிக்கப்பட்டு மோதியருக்கும் பாரசீகருக்கும் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாப்புல. அரசன் ஏற்கனவே சொல்லுவான், இந்த கனவுக்கு விளக்கம் கொடுக்குறவங்களுக்கு அரச உடை உடுத்தி நான் மகிழ்விப்பேன், பெருமைப்படுத்துவேன்னு சொல்லுவான். அதைத்தான் தானியேலுக்கு தானியேல் சொல்லுவார், உன் பரிசு பொருள்லாம் நீ வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம், ஆனால் அதன் உட்பொருளை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதன்படி அந்த உட்பொருளை அவர் சொல்லுகிறார். அப்போது நாம் எந்த நிலையில் இருந்தாலும் படைத்த இறைவனை மகிமைப்படுத்த வேண்டுமா, மற்றவர்களையா? நாம் பெருமை பெருமைக்குரியவர்கள் தான். அதாவது ஒரு மனிதர் செய்யும்போது மனிதரை நம்போது வீண் என்று சொல்வார்கள் இல்லையா? எப்படின்னு கேளுங்க, நமக்கு ஒரு மனிதர் செய்வார், நன்மை செய்வார். அந்த நன்மை செய்தவர்களையே நாம் போய் தூற்றுவோம். அப்போ மனிதரை நம்புவது வீண் என்று சொல்வது கரெக்டாக இருக்கா? நாம் யாருக்கு நன்மை செஞ்சோமோ அவங்கள் நம்மளை கொண்டு தூற்றுவார்கள், நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள். அப்போ அவர்கள் நம்புறது நம்ம வீண் தானே இல்லையா? அந்த நம்பிக்கையின் மூலமாக தான் நாம் உதவி செய்திருப்போம் இல்லையா? நீங்களோ நானோ வேறு யாரோ செஞ்சுருப்பாங்க. அப்படி செய்யும்போது அவங்களையே பெற்றுக்கொண்டவர்களிடையே போய் தூற்றுவார்கள். அதான் இவன் இப்போ இந்த அரசன் என்ன செய்கிறான்? இறைவனை மகிமைப்படுத்தலை, அவன் எப்பொழுதும் விருந்து கேளிக்கையில் இருக்கிறான். ஏன்னா அரசன் இல்லை, அவன் யாரையும் கூப்பிட்டு விருந்து வைக்கலாம், யாருக்கும் கொடுக்கலாம் இல்லையா? நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மளுடைய நிலை எப்படி இருக்கிறது? நமக்கு உள்ளதை கொண்டு இல்லாதவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கிறோமா? அப்படி பகிர்ந்தளித்தோம் என்றால் நாம் பேர் பெற்றவர்கள். நம்மிடம் என்ன இருக்கிறதா அதுக்காக கடன் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை. ஒரு வாய் சோறு அதுதானே இப்பொழுது நமக்கு பசிக்கு வேண்டும் இல்லையா? அதை நாம் பகிர்ந்தளித்தோம் என்றால் எல்லாம் நிறைவாக இருக்கும். அப்போ இறைவனும் அதை கணக்கில் வைத்திருப்பார் இல்லையா? இல்லாமல் இருந்தும் என் மக்கள், என் பிள்ளைகள் கொடுக்கிறார்கள் என்று நினைத்திருப்பார். ஏழை பாலர்கள் நிறைய இருக்காங்க இல்லையா? ஏழையின் உள்ளத்தோர் பேர் பெற்றோர் என்று எதுக்கு சொல்கிறாரு? அப்போமே இறைவார்த்தையில் எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஏழைகள் இறுதி காலம் வரைக்கும் இருப்பார்கள் இல்லையா? துயருவோர் பேறு பெற்றோர் சொல்லியிருக்காரா இல்லையா? அப்போ துயர்றவங்களும் இறுதி காலம் வரைக்கும் இருப்பாங்க இல்லையா? அப்போ நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? துன்புற்றோர்களாக, துயருறவர்களாக, ஏழைகளாக, எளியோர்களாக இருக்கிறோமா? இருந்தால் இறைவா நீர் சொன்னது போல் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும் என்று கேட்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாத போல் இருப்பவர்களும் உண்டு. ஒன்றும் இல்லாமல் இருந்து எல்லாம் இருக்கும் என்ற நிலையில் இருப்பவரும் ஒன்று. ஒன்றும் இல்லாமல் இருந்து இருப்பவர்கள் நீர் இருப்பதால் எல்லாம் இருப்பது போல் ஆமாண்டவர் ஒரு நிறைவை கொண்டு வாழ்கிறார்கள். ஆமாண்டவரே, அந்த நிறைவான வாழ்க்கையை அனைத்து மக்களுக்கும் நீர் தர வேண்டும். உம்மை மட்டுமே நம்பியிருப்பவர்கள் நிறைவு என்ற அந்த வார்த்தையோடு நீர் எங்களை பாதுகாப்பீர், நீர் எங்களை பலப்படுத்துவீர், நீர் எங்களை தேற்றுவீர், நீர் எங்களை திடப்படுத்துவீர், நீர் எங்களை தாங்குவீர், நீர் எங்களை தப்புவிப்பீர் என்று நினைக்கும் போது எல்லாமே நிறைவாக இருக்கும். இறைவா, இந்த மாதம் முழுமைக்கும் நீர் எங்களை நிறைவாக வழிநடத்தி அந்த கிருபைக்கு நன்றி. இந்த மாதம் முழுமைக்கும் நீர் எங்களை கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்தீரே, அதற்கு நன்றி. இந்த மாதம் முழுமைக்கும் எங்களுக்கு உண்ண உணவும் உடையும் கொடுத்து எங்களை நிறைவாக எங்களை வாழ வைத்தீரே, அதற்கு நன்றி. ஆமாண்டவரே, இந்த மாதம் முழுவதும் ஓர் நாளை போல் கடக்க வைத்தீரே, அதற்கு நன்றி கூறுகிறோம். இது எல்லாமே உம்முடைய வல்லமையால் நடந்தது ஆண்டவரே. அந்த வல்லமைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.